இன்னைக்கு வீடியோ உண்மையிலுமே சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருக்க போகுது. ஏன் காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அப்படிப்பட்ட கண்டென்ட்டா இருக்க போகுது. ஏன்னா நம்ம திருமாவளவன் அவர்கள், மதிப்புக்குரிய ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த காரு மோதுனா சொல்லி போடுறாங்களா, அந்த விஷயத்தை பத்தி உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு, அதை பத்தி பேச போறோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மாண்புமிகு சிஎம் கிடையாது, டெபுட்டி சிஎம், நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் எப்பவும் இல்லாத ஒரு புதுசா இப்போ ஒரு 2021ல இருந்து 24 வரைக்கும் எதையுமே செய்யல. ஆனா இன்னைக்கு ஒரு விஷயத்தை புதுசா செஞ்சிருக்காரு, அதை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஆந்திர பிரதேச சந்திரபாபு நாயுடு இருக்காருல்ல, அவரு பாருங்க இவ்வளவு லட்சம் கோடி பணத்தை கொண்டாந்து அங்க முதலீடு பண்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காருன்னா பாத்துங்களேன், அதை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். அதை தாண்டி மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொரு மனுஷனும் பார்க்க வேண்டிய வீடியோ நான் கடைசியில சொல்றேன். அட போங்கப்பா, ஏப்பா ஒரு மனுஷன் வந்து கையுங்காலும் நல்லபடியா பிறக்கிறது, அதாவது கண் காது குருடு செவிடு அது எல்லாம் நீங்கி பிறப்பது அதை விட அரிது, மனிதராய் பிறப்பதே அரிது, இதெல்லாம் நீங்கி பிறப்பது அதை விட அரிது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன மாதிரி இங்க ஒருத்தர் பிறந்துட்டாருங்க, ஒரு ஊனமா பிறந்துட்டாரு. ஆனா அவரை போய் நம்ம இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க ஒண்ணு நடந்திருக்கு. இந்த விஷயத்தை பத்தி தான் ஃபுல்லாவே இதை பத்தி பார்க்க போறோம். அதை தாண்டி கரூர் விஷயத்துல 32 GB pen drive கிடைச்சிருக்கு. ஆனா அது பரவலா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படியும் ஒரு பக்கம் அப்படியும், அது என்ன அப்படியும் இப்படியும் நாம ஒரு புதுசா பார்த்து ஒரு கண் பார்வையில பார்ப்போமே. வீடியோக்குள்ள போலாமா? மறக்காம இந்த சேனலுக்கு நீங்க முத முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்க. முன்னாடியே லைக்கும் ஷேரும் கொடுக்கறது வந்து அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லதில்லை. முழுசா பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் லைக் ஷேரும் கொடுங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அரசியல் தாகம் கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ள போறேன். இப்போ மொதல் விஷயத்தை எடுப்போம். திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த விஷயம் நடந்துச்சு இல்லையா, நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அருகே வந்து ஸ்பீடு பிரேக்கு, அந்த ஸ்பீடு பிரேக்ல திருமாவளவன் சார்பில் வந்து வண்டி இடிக்கலன்னு சொல்றாங்க. இவர் வந்து இந்த பக்கம் இருக்க ராஜீவ்காந்தி அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து இடிச்சதுன்னு சொன்னாங்க. ரைட்டு, அதெல்லாம் விசாரணையில் வரட்டும். ஆனா இதை சார்ந்து உயர்நீதிமன்றம் நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருக்குதுங்க. அதாவது அதாவது அங்க போயிட்டு வந்து வழக்கு சொல்லியிருக்காங்க, இப்படி எல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது அங்க நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள் வந்து மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் சில விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது கருத்தும் சொல்லியிருக்காரு, விசாரணை உட்பட. என்னன்னா, ஃபர்ஸ்ட் திருமாவளவன் அவர்கள் வந்து அங்க அமர்ந்து கொண்டு ஏன் இவ்வளவு கலவரம் நடக்கும் போது பிரச்சனையை தூண்டும் வகையில் இருந்தது போல் தெரிகிறது, அந்த போல் அப்படிங்கிறது வந்து முக்கியமா இருக்கு, இருந்தது போல் தெரிகிறது என்று பாலிமர் தொலைக்காட்சியில், செய்தி தொலைக்காட்சியில வெளியிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இதுக்கு வந்து நம்ம ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன ரியாக்ட் பண்ண போறாருன்னு நம்ம இனிமேட்டு பார்க்கணும். இப்படி ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து பார்த்தீங்கன்னா, அவ்வளவு கலவரம் நடந்திருக்குது, அங்க காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளுடைய ஐயா அவர்கள், நீதிபதி அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஓகே, இப்போ வந்து இங்கேயும் நடந்திருக்குது, இங்கேயும் வந்து எடுக்கல. சரி ரைட்டுங்க. இப்போ இதெல்லாம் நடந்துச்சு இல்லையா, இதெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இது வந்து எங்க நாம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஜனநாயகத்துக்குள்ள அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நம்ம மறக்க தவறக்கூடாது, சரி நான் யோசிக்க தவறக்கூடாது. அங்க ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இன்னொரு 15 கால அவகாசம் கொடுத்து காவல்துறை வந்து நல்ல விசாரணை நடத்தி அங்க இருக்கிற சிசிடிவி எல்லாத்தையும் கொண்டாந்து இங்க சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அங்க நல்லாவே வச்சிருக்கிறாங்க. இந்த தரப்புக்கு வந்து நம்மளுடைய ஐயா தொல் திருமாவளவன் என்ன விளக்கம் கொடுக்க போறாருன்னு தெரியல. இருந்த போதிலும் இவ்வளவு விசாரணை நடத்தல, அங்க தாக்குதல் நடந்துச்சு, உள்ள ஒடியாந்தாங்க, பார் கவுன்சில் வந்தாங்க, இந்த விஷயங்கள்லாம் வந்து தெல்ல தெளிவாவே தெரிஞ்சிருக்குது. அவங்க இந்த சிசிடிவி கிடைக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்திருந்தோம்னா விசாரணை தெரியும். இது ஒரு தரப்புல இருந்து நம்ம யோசிக்கிறதை விட இரு தரப்புல இருந்து யோசிக்கணும். பாதிக்கப்பட்ட நபர் வந்து சொல்றாங்க, இவங்க ஓடியாந்தாங்க, அடிச்சாங்க, பிடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருந்துகிட்டு தலைமை நாங்க இடிக்கவே இல்லை, அப்படி இருந்துட்டா அரசியல் விட்டே போயிடுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. பார்ப்போம், இதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது நமது கடமை. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. அதுவும் தீபாவளி நெருங்க நெருங்க 2021ல இருந்து 2024 வரைக்குமே ஏன் இப்படி பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நம்மளுடைய துணை முதல்வர் நம்ம udhayanidhi stalin அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை சொல்லலாமா தெரியல, தப்பா நினைச்சுக்குவாங்களோ அப்படிங்கிற விஷயமும் சில வார்த்தைகளை அங்க உதறவிட்டு ஒரு சில வார்த்தைகளை சொல்றாரு. அதாவது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் தீபாவளி வாழ்த்துக்கள். அது என்னங்க நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் தீபாவளி வாழ்த்துக்கள்? அப்போ 2021ல இருந்து 2024 வரைக்குமே அங்க யாருக்குமே நம்பிக்கை இல்லாத இருந்துச்சா? இப்ப மட்டும் திடீர்னு இந்த 2025ல நம்பிக்கை வர்றதுக்கான காரணம் ஒருவேளை 2026 வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா அப்படிங்கிற கேள்வி மக்கள் மனசுல எழுது. அதுல கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா மேட்டுக்கு வர்றது பாத்தீங்கன்னா பௌர்ணமிக்கு கூட வாழ்த்து சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸே நம்மளால கண்ணில் பார்க்க முடியுது. ஸோ இத்தனை விஷயங்களையும் பார்க்கும்போது இன்னும் அரசியல்ல என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன கொள்கைகளை தளர்த்தி விட்டு பேச போறாங்களா, தன்னோட கொள்கையெல்லாம் என்னென்ன சித்தாந்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் எல்லாம். ஓகே, இப்போ ஒரு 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 சின்னதா ஒரு ஜென்ரல் நாலேஜா இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொள்கை சித்தாந்தம் இதுக்கு உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா அது தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது. கொள்கை கொள்கை, உங்க கொள்கை என்ன, உங்க கொள்கை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இங்க வந்து சித்தாந்தம் சித்தாந்தம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒண்ணு ஒரு வார்த்தை பயன்படுத்தணும், இல்ல இதை பண்ணணும். கொள்கைனா கொள்கையை பயன்படுத்திக்கோ, சித்தாந்தம்னா சித்தாந்தம் பயன்படுத்திக்கோ. இதுக்கான அர்த்தம் என்ன? அர்த்தம் என்னன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. கொள்கை சித்தாந்தம் சித்தாந்தம் நான் சொல்லிடுறேன், சொல்லிட்டு கிடக்கிறது நல்லது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சும்மா வார்த்தை அளவுல சொல்லிடுறது நல்லது கிடையாது. கொள்கை அப்படிங்கிறது நாம எடுத்துக்கொண்ட அந்த உறுதி, அந்த ஒரு தத்துவம் அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது உதாரணத்தோட சொல்லணும் அப்படின்னா தத்துவம், சித்தாந்தங்கிறது அந்த கொள்கையிலிருந்து விரிவாக்கப்பட்டதுதான் சித்தாந்தம். உதாரணத்துக்கு நான் அசைவ உணவை சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறது என்னோட உறுதி மொழி, நான் எடுத்துக்கொண்ட தத்துவம். நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறது வந்து கொள்கை.
ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற சித்தாந்தம் அனைத்து உயிர்களும் கடவுளால் படைக்கப்பட்ட இல்ல இயற்கையால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் சமம், அதை நீங்கள் கொன்று தின்பது அது இந்த இயற்கை நீதிக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி விரிவாக்கமா கொள்கையிலிருந்து வருது பாத்தீங்களா, அதுதான் சித்தாந்தம். இத புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கொள்கையும் ஒண்ணுதான், சித்தாந்தமும் ஒண்ணுதான். கொள்கையிலிருந்து பிறந்தது சித்தாந்தம். ஓகேவா? சோ இதுதான் வந்து நான் சொன்னேன் அந்த கொள்கையை வந்து எப்படி வந்து தளர்த்தி தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய நடக்கதான் போகுது. ஏன்னா இந்துக்களோட ஓட்டுகளையும் வாங்கிட்டு வரணும் இல்லையா? அதனால இந்துக்கள் எதிராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை மழுக்கடிக்கிறதுக்காக வந்து செய்யறாங்களோ என்னமோ அப்படிங்கிறது தெரியல. வரப்போற காலங்கள்ல அவங்க செய்யற ஒவ்வொரு செயல்களும் மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க, பார்ப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துல நம்மளுடைய அண்டை மாநிலத்தை சேர்ந்த, அதான் ஆந்திராவில் இருக்கிற ஒரு இடத்துல, விசாகப்பட்டினம் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல ஒரு கூகுள், நம்ம மிகப்பெரிய சர்ச் என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த search engine data AI centre வந்து கொண்டாந்து அங்க இறக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட $15 பில்லியன் அளவுக்கு அங்க முதலீட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம இந்தியர்களா பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆஸ் அ தமிழரா நாம கொஞ்சம் நெருடலான இருக்குது, ஏன் அது நம்ம நாட்டுக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா? ஏப்பா கொண்டு போய் பக்கத்து அண்டை மாநிலத்தை கொண்டு வந்துட்டாங்க, நம்மளுக்கு கொண்டு வந்திருந்தா நம்ம தமிழக மக்களும் வந்து தமிழக மாணவர்களும் படிக்கிற கல்லூரி மாணவர்களும் வேலை வாய்ப்பு கிடைக்குமே அப்படின்ட்டா அது நம்ம தமிழக அரசு தான் கேள்வி கேட்கணும். அங்க ஆந்திர அரசு சிஎம் இருக்கிற சந்திரபாபு நாயுடு வந்து அங்க பேசி கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 15 பில்லியன் அப்படின்னு சொல்லும் போது 1,24,500 கோடி இந்தியன் மதிப்பில், இந்தியாவோட பண மதிப்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மதிப்புல அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் போறாங்க. அவங்க மாணவர்கள் பயன்பெற போறார்கள், வேலை வாய்ப்பு இருந்தாலும் நம்மளுடைய தமிழக மாணவர்கள் அங்க போவாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா அதனுடைய டாக்ஸ் கட்டுறது, அதில் இருக்கிற வருமானங்கள், மாணவ வேலை வாய்ப்பு, இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது எங்க ஆந்திர பிரதேசத்துக்கு நிறைய ஒரு ப்ராஃபிட் வரப்போது. அதனால் ஆந்திர மக்கள் பலனடைவார்கள். நம்மளுடைய முதல்வரும் வெளிநாட்டு பயணம் செய்தார், செய்து கொண்டிருப்பார், எதிர்காலத்தில் ஆட்சி அமைத்தால் வருவார், வருவார் இல்லைங்கிறது 2026 தீர்மானம் செய்யும். ஆனால் சமீபத்தில் அவர் எடுத்த நடவடிக்கை, அவர் வெளிநாட்டு பயணம் எந்த அளவுக்கு இங்கு பலன் தந்தது அப்படிங்கிறது நீங்க யோசிக்கணும். அதை யோசிச்சுட்டு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எந்த அளவுக்கு பலன் தந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இவ்வளவு விஷயத்தை எடுத்து சொல்றது நமது கடமை, சிந்திக்க வேண்டியது உங்கள் கடமை. இதையெல்லாம் கவனித்து நல்ல செயல்களை செயல்படுத்துவது அரசின் கடமை அப்படிங்கிறது தான் ஒரு தத்துவம் மாதிரி ஒன்று ரைமிங்கா சொல்லியிருப்போம். ஓகே, இப்ப அடுத்த விஷயத்துக்கு போவோம். இந்த விஷயம் உண்மையிலுமே சென்டிமெண்டலான விஷயம். கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன், மாவட்டம் தவறா இருந்தா மன்னிச்சுங்க. ஆனா செயல் வந்து ஒரு எல்லாரும் வெட்கி தலைகுனி வேண்டிய செயல். ஆமாங்க, அந்த மாவட்டத்துல ஹேண்டிகேப்டா இருக்கிற ஒரு மனிதர், இளைஞர், அவர் எத்தனையோ நம்ம பிளாட்ஃபார்ம்ல பார்ப்போம், ஊனமுற்றவர்கள் வந்து கையேந்தி பிச்சை எடுக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் தவிர்த்து தன்மானம் மிக்க ஒரு மனிதர் தன்னம்பிக்கைக்காக அவர் செய்த செயல் அதாவது நான் என் காலில் தான் நிற்பேன், என் கால் ஊனம் என் மனது ஊனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து தன்னம்பிக்கையா ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள ஜெராக்ஸ் மிஷின், நமக்கு தெரியுமில்ல, இந்த வந்து பேப்பர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கறது, இது மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் செய்து கொடுக்க, அங்கே பொருள் விற்கிறது, இந்த மொபைல் ஃபோன்ஸ் டிவைசஸ் இதெல்லாம் வாங்கி கொடுக்குற, அதாவது வாங்கி வச்சு அதில் வர சில லாபத்தை வச்சு அவர் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை ஓட்டி கொண்டிருந்தார் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதற்காக அவருக்கு தேவைப்பட்ட சில கருவிகள், மிஷினு, அந்த ஜெராக்ஸ் மிஷினு, இந்த ஸ்கேனர் மிஷினு, இதுக்கு வாங்குறதுக்காக அங்கு அருகில் உள்ள பேங்க் வங்கிக்கு போய் கடன் கேட்டிருக்காரு. அவங்களும் பணம் கொடுத்துருக்காங்க. I think வந்து 1.5 லட்ச ரூபாயா என்னவோ. அந்த 1.5 லட்ச ரூபாய் பணத்தை அவர் வந்து ஒரு மாசம் கூட தாமதப்படுத்தாம ஆன் டைம்ல அந்த பணத்தை கட்டிக்கிட்டே வந்திருக்காரு. அந்த பணத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ஓசி அப்படின்னு ஒண்ணு வாங்கணும் இல்லையா, அந்த என்ஓசி சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அந்த பேங்க்குக்கு போயிருக்கிறாங்க. அந்த பேங்குக்கு போய் அங்க இருக்கிற மேலாளர் அவர்கிட்ட போய் கேட்டதப்ப அவர் சொன்ன செயல்களும் அது வந்து நம்ம காதுபட எதுவும் வரல. ஆனா பாலிமர் தொலைக்காட்சியில் வெளியிட்ட செய்திகளை தான் நம்ம சொல்றோம். ஒரு மனிதாபிமான அடிப்படையில இது சொல்லணும். பாலிமர் செய்திகள் தொலைக்காட்சியில பாக்குறீங்க பல பேர். ஆனா இங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்கள் சொல்றது நம்ம கடமை இல்லையா? அவங்க பார்க்காத கூட இருந்துக்கலாம். ஏன்னா மொபைல் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த செய்தி சென்றடைங்கிறது தான். அங்க போய் கேட்டதப்ப அவர் வந்து உனக்கு யாரையா வந்து லோனு கொடுத்தது, உனக்கு யார் லோனே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதா கருத்து அங்க நிலவுது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஆனா அப்படி சொன்னதாகவும் அவர் வந்து அந்த ஹேண்டிகேப்டு, அந்த உடல் ஊனமுற்றோர், அந்த அந்த இளைஞர் வந்து ஏன் நான் கடனே வாங்கக்கூடாதா, எனக்கு கடன் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு யாருப்பா சொன்னது அப்படின்லாம், உனக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதாவது அவங்க அப்பாவை கூட கூட்டிட்டு வந்திருக்காரு, கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டோ எடுத்துக்கிட்டு, அதாவது வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த இடத்துல அந்த பதிவுல இந்த விஷயமெல்லாம் இருக்குது. அவர் தக்கி தக்கி பேசுற அந்த வார்த்தைகளும் நமக்கு உண்மையிலுமே மனசை பதற அளிக்குது, மனசு இலக தான் செய்யுது. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அந்த இடத்த வந்து அவர் ஏதாவது அந்த வார்த்தையை தவிர வேற ஏதோ ஒரு வார்த்தையாவது பயன்படுத்தி இருக்கலாம், அது தெரியல. ஆனா அது ஒரு நடந்தது உண்மைதானே, அதனாலதானே வந்து அந்த இளைஞர் பணம் கட்டிட்டு இருப்பா, அங்க போயிட்டு என்ஓசி கொடுத்திருந்தா அவர் கிளம்பி வந்திருக்க போறாரு. ஆனா சம்திங் ஏதோ ஒரு நடந்திருக்கல, ஏதோ ஒரு விஷயம் அங்க நடந்திருக்குங்க. நடந்திருக்க காட்டி தான் அந்த இளைஞர் வந்து அவ்வளவு பதறாரு, அவ்வளவு கெஞ்சி கேட்கிறாருங்க. அவரு கெஞ்சி கேட்டும் எனக்கு தான் கொடுக்க கூடாதா அப்படின்ட்டு. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவில் இருக்க அத்தனை பணக்காரர்களும், அத்தனை பணக்காரர்களை விட்டுடுங்க, ஒரு சில பணக்காரர்கள் வந்து எங்க பணத்தை வந்து சுருட்டிக்கிட்டு விஜய் மல்லையால இருந்து நீரவ் மோடி இத்தனை பேர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடினாங்கல்ல, அங்கெல்லாம் வந்து இது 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 அசால்ட்டாவே எல்லாத்துக்கும் வரக்கூடிய வார்த்தைகள் தான். அங்கெல்லாம் விட்டுருவீங்க. உடல் ஊனமுற்றோ சுயமரியாதை, தன்னுடைய சுய மானத்தை அந்த விட்டு கொடுக்காம நான் போய் பிளாட்ஃபார்ம்லாம் பிச்சை எடுப்பேன், எனக்கு ஊனமுட்டுருச்சு அப்படின்னு வந்து இல்லாம சுய உழைப்புல நான் வந்து எனக்கு வாழ்க்கையை ஓட்டணும், வாழ்க்கையை வந்து சுயமரியாதை சொசைட்டில கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயமரியாதைக்காக ஒரு தொழிலை செய்யறாரே, சுய லாபத்துக்காக ஓடி போன அந்த மனுஷனுங்கள்லாம் விட்டுட்டு இந்த சுயமரியாதை இளைஞனை எந்த அளவுக்கு அந்த வார்த்தையை கேட்கலாம்னு சொல்லுங்க. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் கேட்டலாமா? இதெல்லாம் நிதர்சனமான உண்மையாதான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் இது வந்து தலை குனிந்து வெட்கப்பட வேண்டிய செயலாக தான் நாம பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இந்த சேனலுக்கு நீங்க முத முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. I think நான் நினைக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு, பிடிச்சிருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில லைக்கும் ஷேரும் கொடுத்து எங்களை ஆதரவு மேலும் மேலும் எங்களை வந்து ஊக்கப்படுத்துன்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.